ஐயப்பா யாத்திரை பக்தர்கள் குழு சார்பில் 7 ஆம் ஆண்டு மண்டல பூஜை மற்றும் கன்னி பூஜை தாராவி 90 அடி சாலை, பாலாஜி நகர், JPR அருகில் மற்றும் சுதர்சன் ஓட்டல் எதிர்ப்புறம் வைத்து நடைபெற்றது. ஐயப்ப பூஜையின் நிகழ்வாக டிசம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை மற்றும் மார்கழி மாதம் 1ஆம் தேதி பகல் 12 மணிக்கு சிறப்பு பூஜையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. இரவு 7:40 மணிக்கு மண்டல பூஜை மற்றும் கன்னி பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை பாஜக பிரமுகர் சி. நடேசன் தொகுத்து வழங்கினார். தலைமை குரு ஐந்துமலை அறக்கட்டளை SJ Murugesh Gurusamy தலைமையேற்று மண்டல பூஜையை நடத்தி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் குருசாமிமார், பலமலை சாமிமார்கள், கன்னிசாமிகள் இசிகா, இசாந்த், அஜித்குமார், கணேஷ்துரை, மகாராஜா, அஜித் ஜூனியர், ஜோதி செல்வம், கார்த்திக் ராஜா, ஸ்ரீதர் சுவாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பூஜையில் சாமிமார்கள் பக்தி பாடல்கள் மற்றும் பஜனை இடம்பெற்று இருந்தது. பூஜையை முன்னிட்டு வளாகம் பிரமாண்ட பந்தல் அமைத்து தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பூஜையில் சிறப்பு விருந்தினராக சிவசேனா பிரமுகர் பாஸ்கர் செட்டி, முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் MY Shinde, சமூக சேவகர்கள் சங்கர் எரோலா, சங்கர் சண்டி, திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா நாடார், மகாராஷ்டிரா மாநில நாடார் சங்க தலைவர் மோகன் நாடார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். பூஜையில் ஐயப்ப பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை டி. முத்துசாமி குருசாமி மற்றும் ஐயப்பா பக்தர்கள் யாத்திரை குழு நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.